Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பள்ளி கல்வி இயக்குனருடைய அலுவலகத்திலிருந்து ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பிறப்புச் சான்றில் பெயர் சேர்க்கப்பட்டு இருக்கிறதா என்று ஆய்வு செய்யப்பட்டு, சேர்க்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார அந்த குழந்தையுடைய பெயரை சேர்க்க வேண்டும் என்பதற்காக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை சம்பந்தமான ஒரு சுற்றறிக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது விஷயமா முழுமையாக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். Proceeding of the Director of School Education Chennai ஆறிலிருந்து ஒரு கடித எண் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த கடித எண் பார்த்தீங்கன்னா ஆர்சி நம்பர் ஜீரோ ஐந்து ரெண்டு ஒன்பது ஜீரோ நாலு bar M one bar S one bar two thousand twenty four dated fourteen eight two thousand twenty four. எனக்கு ஆங்கிலத்தில் படிக்க தெரியாதுன்ற காரணத்தினால இதை நான் கூகுள் டிரான்ஸ்லேட் அப்படிங்கிற ஆப் மூலமாக மொழி மாற்றம் செய்யப்பட்டு இப்போ உங்களுக்காக நான் வாசிக்கிறேன், பாருங்கள். பள்ளி கல்வி இயக்குனரின் நடவடிக்கைகள் சென்னை ஆறு ஆர்சி எண் ஜீரோ அஞ்சு ரெண்டு ஒன்பது ஜீரோ நாலு bar M one bar S one bar ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தேதி பார்த்தீங்கன்னா பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பொருள்: பள்ளி கல்வி பொது சுகாதார சிவில் பதிவு அமைப்பு சான்றிதழ்கள் பிறப்பு குழந்தை பெயர் சேர்க்கும் பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நடத்தை பிரச்சாரங்கள் பள்ளி பதிவு அலகுகளாக பதிவு. குறிப்பு ஒன்று, பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ துறை ஆர் என் எட்டு ஏழு மூணு ரெண்டு bar S B H I hyphen one bar S one bar two thousand fourteen. தேதி பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. திருத்தப்பட்ட பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி அல்லது அதற்கு பிறகு பல்வேறு நோக்கங்களுக்காக பிறந்தவரின் பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்தை நிரூபிக்கும் ஒரே ஆவணம் குழந்தையின் பிறப்புச் சான்றிதழாகும். பிறந்த இடத்தை தீர்மானிக்க கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை, ஓட்டுநர் உரிமம் வழங்குதல், வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், ஆதார் எண் வழங்குதல், பாஸ்போர்ட் வழங்குதல், திருமண பதிவு செய்தல், மத்திய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனம், உள்ளாட்சி அமைப்பு அல்லது வேறு ஏதேனும் ஒரு பதவிக்கு நியமனம், மாநில அரசு, மத்திய அரசின் கீழ் உள்ள சட்டப்பூர்வ அல்லது தன்னாட்சி அமைப்பு.
தமிழ்நாடு பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு விதிகள் இரண்டாயிரத்தின் படி குழந்தை பிறந்த தேதியிலிருந்து பதினைந்து ஆண்டுகள் வரை குழந்தையின் பெயரை பிறப்புச் சான்றிதழில் சேர்க்கலாம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்திற்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட குழந்தையின் பெயரை பதிவு செய்வதற்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரை காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்துக்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட பிறப்புகள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட பிறப்புகளுக்கான பிறப்புச் சான்றிதழ் குழந்தையின் பெயரை சேர்க்க முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை கால அவகாசம் மேலும் ஐந்து ஆண்டுகள் நீட்டிக்கப்பட்டது. பதினைந்து வருடங்கள் முடிந்தது. காலக்கெடு முடிவடைந்ததை கருத்தில் கொண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்துக்கு முன்பும் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அனைத்து பிறப்புச் சான்றிதழிலும் பெயரை சேர்ப்பதற்கு இந்திய அரசு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சிறப்பு சலுகை அளித்துள்ளது. பதிவு செய்யப்பட்ட பிறப்பு தேதியிலிருந்து பதினைந்து வருட கால வரம்பு முடிந்த அனைத்து நிகழ்வுகளுக்கும் மேற்கூறியவற்றை கருத்தில் கொண்டு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் நீட்டிப்பு காலம் முடிவடைவதால் பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குனர் மற்றும் பிறப்பு மற்றும் இறப்பு முதன்மை பதிவாளர் உதவி கல்வி அலுவலர்களுக்கு வழிகாட்டுதல்களை வழங்குமாறு பள்ளி கல்வி இயக்குநருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். மாவட்ட கல்வி அனைத்து அரசு, தனியார், அரசு உதவி பெறும் பள்ளிகளின் தலைமை ஆசிரியருக்கு சம்பந்தப்பட்ட அலுவலர்கள், தலைமை கல்வி அலுவலர்கள் தெரிவிக்க வேண்டும். மேற்கூறிய செயல்பாடு குறித்து வாராந்திர அறிக்கையை பள்ளிகள் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அவர் மாவட்ட வருவாய் அலுவலர் வழிகாட்டுதலின் கீழ் மாவட்ட சுகாதார அலுவலர்கள் மற்றும் மாவட்டங்களின் பிறப்பு மற்றும் இறப்பு கூடுதல் மாவட்ட பதிவாளர் ஆகியோருக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். மாவட்ட பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் மேற்கண்ட வழிகாட்டுதல்களை தவறாமல் பின்பற்றுவதற்கு தேவையான அறிவுறுத்தல்களை வழங்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். கடிதத்தின் நகல் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. குறிப்பு ஏற்கனவே ஒன்றுன்னு சொல்லி ஒரு குறிப்புன்னு சொல்லப்பட்டிருப்பேன், அதை வந்து இதில் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயக்குனருக்காக அப்படின்னு சொல்லி பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கையொப்பமிடப்பட்டிருக்கிறது. இப்பணியை செய்வதற்காக அனைத்து முதன்மை கல்வி அலுவலர் அனைத்து மாவட்டத்திற்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது வந்து நகல் போடப்பட்டிருக்கிறது. அது யார் யாருக்குன்னு பார்த்துடலாம். ஒன்று, செயலாளர் பள்ளி கல்வித்துறை செயலகம் சென்னை ஒன்பது. ரெண்டு, பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குனர் மற்றும் பிறப்பு மற்றும் இறப்பு முதன்மை பதிவாளர் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது அண்ணா சாலை சென்னை ஆறு. மூணு, உறுப்பினர் செயலாளர் மாதிரி பள்ளிகள் சென்னை ஆறு. நாலு, தனியார் பள்ளிகளின் இயக்குனர் தேவையான உத்தரவுகளை வழங்குவதற்காக கோரிக்கையுடன் தனியார் பள்ளிகளின் இயக்குநரகம் சென்னை ஆறு ஐந்து. தொடக்க கல்வி இயக்குனர் தேவையான உத்தரவுகளை வழங்குவதற்கான கோரிக்கையுடன் தொடக்க கல்வி இயக்கம், சென்னை ஆறு என இத்தனை அதிகாரிகளுக்கும் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளின் பிறப்புச் சான்றில் ஏதேனும் பெயர் சேர்க்காமல் இருந்தாலோ அல்லது பிழை இருந்தாலோ அதை சரி செய்வதற்கு பெற்றோர்களாகிய தாங்கள் பள்ளிக்கு சென்று அது சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமேனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதுக்கு அடுத்தபடியாக பொது சுகாதாரத்துறையிலிருந்து போடப்பட்ட அந்த உத்தரவையும் இதுக்கு அடுத்த வீடியோவாக பதிவு செய்யப்படும். பார்த்து பயன்பெறுங்கள்.